கரூரில் முகக்கவசம் அணியாமல் வந்த வாகன ஓட்டிகளிடம் இருநூறு ரூபாய் அபராதம் விதித்த போக்குவரத்து போலீசார். இதுவரை மாவட்டம் முழுவதும் நாலாயிரத்தி நூற்றி அறுபத்தி இரண்டு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் கொரோனா தொற்று இரண்டாவது அலை பரவல் அதிகமாகி வருகிற சூழலில் தமிழக அரசு பொதுமக்கள் அனைவரையும் முன்னெச்சரிக்கையுடனும் பாதுகாப்புடனும் இருக்குமாறு தொடர்ந்து அறிவுறுத்தி வருகிறது. இந்நிலையில் கடந்த சில நாட்களாக கரூரில் முக்கிய பகுதிகளில் முகக்கவசம் அணியாதவர்களுக்கு காவல்துறையினர் தீவிரமாக வாகன தணிக்கையில் ஈடுபட்டு அபராதம் விதித்து வருகின்றனர். அதேபோல் இன்று திண்டுக்கல் சாலையில் மாவட்ட ஆட்சி அலுவலகம் முன்புறம் மாஸ்க் இல்லாமல் வரும் பொதுமக்களிடம் போக்குவரத்து காவல்துறையினர் இருநூறு ரூபாய் அபராதம் விதித்தனர். அப்பொழுது இருசக்கர வாகனத்தில் வந்த வாகன ஓட்டிகள் மற்றும் தனியார் பேருந்துகளில் சமூக இடைவெளி இல்லாமல் முகக்கவசம் அணியாமலும் பயணித்த பொதுமக்கள் மற்றும் நடத்துனரிடம் கடுமையாக எச்சரித்து அனுப்பி வைத்தனர். மாவட்ட ஆட்சியர் அலுவலக சாலையில் வாகன தணிக்கையில் ஈடுபட்ட போலீசாரை கண்டு சிலர் தங்களது வாகனங்களை திருப்பிக் கொண்டு சென்ற நிகழ்வும் நடைபெற்றது. karur மாவட்டத்தில் காவல்துறையின் சார்பில் முகக்கவசம் அணியாமல் வந்ததாக கடந்த பத்தாம் தேதி முதல் இதுவரை நாலாயிரத்தி நூற்றி அறுபத்தி இரண்டு நபர்களுக்கு எட்டு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய் அபராதம் வசூலிக்கப்பட்டுள்ளது. மேலும் சமூக இடைவெளியை பின்பற்றாத காரணத்திற்காக தொண்ணூத்தி இரண்டு பேர் நபர்களிடமிருந்து பதினெட்டாயிரத்தி நானூறு ரூபாய் அபராதமும் வசூலிக்கப்பட்டுள்ளது.